ஐயே ஐயே ஏ ஐயே, என் குள்ளமா இருப்பாள், கொடாலி முடி அழகி ஐயே, கொடாலி கொண்டப்பட்டிருப்பாள்.
ஆ ஓ குள்ளமா இருக்கும்.
அனுமனை துதி செய்து ஆச்சாரமை பார்த்து அனுமனை துதி செய்து ஆராய்ந்து குறி உரைப்பார். ஏ ஏ அஞ்சானமை போட்டு ஆஞ்சநேயர் பகவானை துதி செய்து
சரியாரே பஞ்சாலமை மாட்டு அனுமானை துதி செய்து
ஆராய்ந்து குறிலா சொல்வார் ஐயே.
ஓ குறி சொல்லுவாங்களா?
ஐயே ஐயே,
வேற என்ன செய்வாங்க?
செல்லு வேதரி மாமா செல்லு வேதரி மாமா செல்லு
குறி சொல்லுவாங்களா சொல்லிட்டு வேற என்ன கேட்கிறேன்
இல்ல நான் யாரையும் பார்க்கல, நீங்க என்ன கேட்டுக்கிட்டு அக்கம் பக்கம் கேட்டு விசாரிச்சு சொல்லிடுறேன் நானு.
ஐயா? வண்ணா சித்திரமான பலவித கிளி பச்சை
சரி இப்படி பேசுறேன். லவ் பண்ணு லவ் பண்ணுங்கிறான். நல்லா விட வருவா.
வரிசையானாகோ குத்துவ. வண்ண சித்திரமான பலவித கிளி பச்சை வரிசையானாகோ. ஐயா, என் மனைவி பல பல கிளி பச்சையெல்லாம் குத்துவல் ஐயா.
நம்ம செட்டியாரே. ஆமா. ஓ பச்சை குத்துவா.
ஐயா ஐயா ஐயா, அவன்தான் ஐயா ஐயா
But don't touch me, என்ன தொடக்கூடாது.
ஐயோ, அது அது என்ன, அது ஏதாச்சும் போய் தொடுற.
இல்ல பச்சை குத்துவாங்களா நான் சொன்ன பாத்துக்கிறேன்னு சொன்ன பச்சை குத்துவாங்களா?
நல்லா புரியும்.
ஐயா.
ஆ
வள்ளி வசந்தவள் ஒரு பிள்ளை பேற்றவள், அவள் வள்ளி வசந்தவள், அவள் வள்ளி வசந்தவள் ஒரு பிள்ளை பேற்றவள். வள்ளி வசந்தவள் ஒல்லான ராசாத்தியே.
போதும். பன்னெண்டு பேரா? பன்னெண்டு பேர் பன்னெண்டு பன்னெண்டு பேரா?
ஐயா, ஒல்லியா இருப்பாள், ஒரே ஒரு பிள்ளை பெற்றிருப்பாள் ஐயா.
என்னையா என்ன மாதிரி ஒல்லியா இல்ல இந்த பொண்ணு மாதிரி நல்லா குண்டாவா?
அது குண்டு ஐயே.
இது குண்டு. ஏன் நான் ஒல்லியாக்கிறேன் பாரு, பாலு சேர்த்து தாட்டம்.
ஐயா, மடியில் சிறு குழந்தை தலைமிது குறி கூடை வலது கை கிளி கிளி பை. ஐயா, மடியில சின்ன குழந்தை வைத்துக் கொண்டு தலையில குறி கூடானது கொண்டு கொண்டே வர ஐயா.
செட்டியாரு வைத்து வந்து பாருங்க, நீங்க எப்படி என்ன பண்ணி என்ன பண்ணீங்க, என்ன செய்தி?
ஆமாங்க ஐயா. ஐயா, பாடியால் விரல் விட்ட தாயடி மணி யோசை பாட்டுக்கு தாளமிடும். ஐயா, வீதியின் வழியாக சென்றால்
செட்டியாரு, வீதியின் வழியாக உன் மனைவி குரத்தியானவர் சென்ற பாடிக்கொண்டே சென்றால்
பாடிக்கொண்டே சென்றால் காலடி மணி ஓசனை ஜல் ஜல் தலை வாசி கேட்டுக்கொண்டே வர ஐயா.
ஏ என்ன பாத்துக்கிறியா? பாத்துக்கிறியா? நீங்க என்ன பாத்துக்கிறீங்களாமா? யாரும் பார்க்கல. ஒருவேளை பார்த்துதான் என்ன சொல்றீங்க நீங்க?
ஐயா, நீ பார்த்திருந்தா சொல்லி, இல்லை எழுந்து போறாங்களா அவங்க கேள்வி சொல்லியே.
ஆமா அக்கா, அக்கா சின்ன அக்கா பெரிய அக்கா, நீங்க என்ன பாத்துக்கிறீங்களா அக்கா? எங்க அக்காவுங்க ரெண்டு பேரும் பார்க்கலையா?
ஐயா, என் மனைவி சாமர்த்தியம் செடிவன மூலிகையில் சிங்கங்கள் தலை கட்டி மரபொம்மை வித்தை உண்டே.
என்னவா நீ என்ன
ஐயா, கானக வழியாக வந்தால் சிங்கமானது கத்தித்து வரும் நேரத்திலே
செட்டியாரு வந்தால் சிங்கமானது கர்ஜித்த நேரத்திலே
அப்படியே தடையா நிறுத்திடுவாய் ஐயா.
அப்படியே ஒரு மந்திரத்தை சொன்னா அப்படியே தடையான்றும்.
அது போல சாமாத்தியெல்லாம் இருக்குது ஐயா.
இப்ப இந்த அஞ்சு பசங்க நான் ஒரு ஒரு மந்திரம் பண்ண போறேன். இவங்க யாரும் தூக்கத்துல பேசாத மாதிரி பண்ணிட்டு போறேன்.
அப்படியே ஐயா.
ராகுல்ல கண்ணு தெரியாத அளவுக்கு பண்ணிட்டு போறேன் நான்.
ஐயோ, உங்க வீட்டுல அப்படிதான் பேசுறாங்களா தூக்கத்துல?
என்ன நினைக்கிற நீ?
அப்படி பேசினாலும் பேசலாம் ஐயா.
ஓம் பண்ணட்டுமா?
என் மனைவியா செல்லவில்லை.
ஆ
கோடி என்று அனுப்பிய தேடும் என்னனை போலே போடி எந்த வேதனை போன
எங்க போய் வரான்?
புருஷனோ உலகில் உண்டோ.
வேலு.
ஏ என் மனைவியே போய் குறி சொல்லுவா என்று அனுப்பி வைத்து
சொல்லுங்க. மனைவியை போய் வா என்று சொல்லி அனுப்பிவிட்டு
பின்பா தேடி வரும் புருஷன் யாராவது பார்த்திருக்கிறீங்களா?
நான் எங்கேயுமே பார்க்கலையே. பொண்டாட்டி அனுப்பிச்சுட்டு பின்னாடி தேடி வரால.
ஏன்
சரி பொண்டாட்டி ஓணும் பொண்டாட்டி ஓணும்னு எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுற? அட போனா போறா பொண்டாட்டி
ஏன் ஏன் தேடி வருகிறேன்?
எதற்கு?
தனித்த கன்னிகை எங்கள் இடத்தில் சேர்க்க மாட்டார். கையாலே ஐயா,
என்ன செட்டியார வந்து என்ன சமாச்சாரம்?
ஏன் நான் தேடி வருகிறேன்?
மனைவி எதற்காக தேடி வருகின்றீர்?
எங்க ஜாதியிலே ஒரு இரவு எங்கேயாவது தங்கிவிட்டால்
உங்களுடைய குறாவாச்சார் உங்களுடைய மனைவி யாருக்காக தங்கிவிட்டால்
மறுநாள் சேர்க்க மாட்டார் ஐயா.
அட போய என்ன ஜாதி உங்க ஜாதி?
ஒரு இரவு தங்கிவிட்டால் மறுநாள் சேர்க்க மாட்டார்.
நான் யார் தெரியுமா?
யார் ஐயா?
குரு கவுண்டர்.
அப்படியா ஐயா?
என்னது, எனக்கு கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
இருக்கலாம்.
என் மொண்டாட்டி அடிச்சு தட்டுன முதல் வருஷமே பதினாலு வருஷமா எங்க மாமியா வீட்டுல தான் இருந்தா.
அப்படியா ஐயா?
ரெண்டு பசங்க பிறந்தது. நேத்து தான் போய் எங்க சித்தப்பா என் என் மொண்டாட்டி காலில் விழுந்து இட்டாந்து விட்டு வந்தார்.
ஈனமான இல்லாத இவ்வளவு சபையில சொல்கிறேன். உங்க உங்க ஜாதி பழக்கம் அது போல ஐயா.
பதினாலு
எங்க ஜாதியில ஒரே ஒரு இரவு தங்கிவிட்டால் சேர்க்க மாட்டார் ஐயா.
பதினாலு வருஷம் என் மாமியா வீட்டுல தான் ரெண்டு குழந்தை பிறந்தது. என்ன என் மொண்டாட்டிக்கு? ஆ ஆ என்ன
ஐயே, உங்க ஜாதி பழக்கம் இருக்கலாம் ஐயா. உன் பாதத்தில் இருந்து கேட்கிறேன்.
சார் என் காலில் விழாத. இந்த பெரியோர் சிறியோர் ஆன்றோர் பெருமக்கள் இருக்கிறார், இவங்க பாதத்துல விழுந்து கேளு.
ஆமா, கோடி புண்ணியம் அம்மா குழந்தைய தாயுமாக. அம்மா கோடி புண்ணியம் அம்மா குழந்தைய தாயுமாக.
நல்லாதான் இருக்கிறான் இருந்தாலும் சொல்லிட்டு மாட்டாரா?
குழந்தை கண்ணீர்களே. அம்மா கோடி புண்ணியம் அம்மா குழந்தைய தாயுமாக.
செட்டியார, உன்னை பார்த்தா ஐயோ பாவம், என் மனசு பாரு எல்சி பாரு, என் மனுஷன் எல்சு மாதிரி
ஐயே, என் மனைவி பார்த்திருந்தா சொன்னால் உங்களுக்கும் குழந்தைக்கு கோடி புண்ணியம் அம்மா.
பாரு. எங்க மாமா பொட்டிக்கார கேட்டு பாரு, நான் இலகிய மனுஷங்க
ஐயா பார்த்திருந்தா சொல்லுங்கள் ஐயா.
பாரு.
பார்த்துதான் சொல்லடா.
ஏன்னா நீ சொன்ன அங்க மச்சி அடையாளத்துல நான் கேட்ட பிறகு இப்பதான் எனக்கு ஒரு நாண உதயமே பிறந்துக்குது. ஒரு அம்மா குழந்தை வச்சுட்டு ஒரு குளத்தி வந்தாங்க.
வந்தார்கள்.
என்ன கை கட்டியா, கை கட்டியா, உன் கை கட்டு. Bloody nonsense country புருட்.
படி படிப்பாளி.
என்ன படிப்பு என்ன நினைச்சுக்கிறேன்? என்ன பார்க்கும்போது உங்க மனைவி வேலை வாங்கி கொடுத்த புண்ணியவானே நான் தான்.
அப்படி ஐயே, ஐயா அப்படி ஆகட்டும் ஐயே.
என்னது? அதனால அந்த பணிவு எப்பவுமே இருக்கணும். மனகர முள்ளுதான் தைக்கணுவாங்க பெரியவங்க.
ஏன்னா வேலை கொடுத்தாய் அல்லவா?
மகாராணிக்கிறாங்கல்ல, பெருந்திரியா மகராங்க.
இருக்கலாம் ஐயே. பெருந்திருவாள்
பெருந்திருவா அவங்களையும் தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு குறி சொல்லு வேலையை வாங்கி கொடுத்தது நான் தான்.
இருக்கலாம். அப்படியே ஐயே.
ஆமா, ரெண்டாவது கேட்டுல எங்க அக்கா புள்ள மாரிமுத்து, ஆதி மூல புள்ள மாரிமுத்துன்னு ஒரு பையனை விட்டு வந்தேன்.
பிறகு என்ன நடந்தது அங்கே? யார் ஐயே? அப்படியே ஐயே.
மாரிமுத்து
ஐயே
ஏய் ஏய்
அதான் ஆணி காலம் ஆகுது, நடந்து பார்த்துக்க ஒரு வருஷம் இருக்குது.
ஏய், ஏடா குரு, என்னடா என்ன நேரத்துல கூப்பிட்டா?
ஐயே ஐயா, அஸ்தினாபுரத்தில் பெருந்திருவாமாக குறி சொன்னார்கள்.
ஏவா,
வேற எங்கே சென்றார்கள் பிறகு?
ஓ அட என்னடாக்கா என்னடாக்கா
யார என்ன செய்ய சொல்ற
அதான் கேக்குறியா?
ஐயே?
அடப்பாய்ங்க, சொல்லிட்டானா என் மாமா?
ஐயா ஐயா உன் காலில் விழுந்து கேட்கிறேன் ஐயா.
ஓ, என் மாமா சொல்லிட்டு போட்டானா? என் காலில் வியாது நீ எட்டு எட்டு இருப்பா, உன்னை பார்த்தா கொஞ்சம் அலைச்ச சொல்ற சொல்ற அப்ப சொல்லிட்டு வேண்டித்தான். ரெண்டாவது காந்தாரமாக உருவி சொன்னது அதுவும் தப்புன்னு.
அப்படியே ஐயே.
இப்படிலாம் குடிச்சா போயிட்டே இருவேன்.
ஐயா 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 ஐயா
மணி எட்டுனா ஆகட்டும், ஒன்பதுனா ஆகட்டும், சிறப்பாக ஓ ஆமா, நான் சொல்றவெல்லாம் கம்முன்னு நின்னா சொல்லுவேன்.
ஆகட்டும் ஐயா. இதெல்லாம் நம் நாட்டு மக்கள் எவ்வளவு நேரம்னா ஆகட்டும். ஐயா சொல்லுங்களேன் ஐயா.
ஓ, அதுவும் தப்புன்னு.
தப்புன்று
மூணாவது இடம் போச்சு, பெரிய இடம் துரியோதன மகாராஜா.
யாரு அங்க சென்றார்கள்
அங்கே குறி சொன்னது உன் மனைவி, அதுவும் தப்புன்னு சிற போல சொல்ற.
சொல்லிருக்கலாம். தப்புன்னு யாரா யாரா?
அட யாருடா அட யாருடா அட அரைகுறை அறிந்தல் அறிவு வாச்சி வாங்குகிறேன்.
யாரும் போட்டு தான் போவார் அவரு.
அட பாருடா பாருடா எந்த கூட திருட அடிபட்டு பயன் மாட்டியார்.
யோ யோ இரியாயோ உன்னை சொல்ல வந்துதான் வந்துட்டாயா? ஐயா போட சொன்னாலும் தான்
டேய், உங்கள் பட்டணம் எனக்கு ஒரு உங்கள் பட்டணம் எனக்கு வந்து பாருங்க பத்தி காட்டியார். அந்த கூறிய போய் அரசனுக்கு வேற வந்து சமாஜம் வந்து
ஐயோ ஓ டேய் குரு குரு குரு
அதை கொண்டு சிறு தலையை
ஏன் கொடுக்கிற தலையே
ஐயோ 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 ஐயோ
டேய்,
அட பாயடே, அட பாயடே, போச்சடா குரு வாடா டே குரு டே டே குரு வாடா டே. ஐயோ ஐயோ வேணாப்பா, இப்போ தாங்காதுப்பா.
நல்லா இல்லப்பா சாமி, வேணாப்பா.
கொண்டு சிறு சாலையை ஆடிவார புடத்து.
ஐயோ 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 அடா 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 அவனுக்கு அவனுக்கு அவனுக்கு
ஏடா யாரு?
ஐயா செட்டியாரே, செட்டியாரே, நான் ஐயோ பாவம் பாலு செட்டியாரா.
டேய், முதல்ல முதல்ல கேட்பதானே.
நான் உன்னை கஷ்டப்பட்டு
ஆமாங்க.
அது கூட
செட்டியார் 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 எங்க மேல தப்பு இல்லை செட்டியாரா, எங்க மேல தப்பு இல்லை செட்டியாரா.
யார் சொன்னது?
எங்க அரசன் அரசன்
பாயசமா பார்க்கிறேன் யார் சொல்லுவோம்?
சாப்பிட்டு வரேன்.
டேய் டேய் சப்பாரி, அங்க என்ன ஒப்பாரி வச்சுக்கிற?
பௌத்திர ஈரம் இல்லைங்க. ஆ ஐயோ இல்லைங்க, ஐயோ பாவம் நானு.
சைரா சைரா ஓ
உன் அரசன் சொன்ன பிரகாரம் செய்தாய் அல்லவா?
சைரா
அகத்திய குரத்தியை சிறைப்பாடு சொல்லியிருக்கிறார்.
ஆமா ஐயோ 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 வர வர வர
இந்த கொடு சிறை சாலையை அடியெடுத்திருக்கிறார். இல்லை என்றால் அவர் மனைவியை தம்பி மனைவி அனைவரும் சேரு சொல்றா.
ஐயோ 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 சொல்ல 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 சொல்லுங்க சொல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
போய் போடா போடா போய்.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ மகாராஜா,
டேய், என்னடா ஒரே அபய குரலாக இருக்கிறது?
என்னக்கா என்னக்கா என்னக்கா
டேய், ஒன்றுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம், சும்மா இரு.
போடா நீ.
நம்ம ஒரு பருத்தி சர போட்டோமா?
டேய், குரத்திய சிலை வைத்தோவே.
ஒரு குறவன் வந்தாங்க, குறவன் இந்த அஸ்தினாபுரத்தை அதாவது செய்கிறோம்.
என்ன என்ன
என் மனைவி விட்ட ஆட்சி ராஜா பாட்டினா தூ பண்ணிட்டு வந்தான்.
அப்படியா?
மகாராஜா கொழுப்பு
பிறந்தால் கேவலம் ஒரு குறவன் வந்து நம் நாட்டில் உள்ள அனைத்து வீரர்களை அடித்து துவம்சம் செய்கின்றான்.
ஒரு குறவன் வந்து என்ன அடி, ஒவ்வொரு அடி ஒரு லட்சம் ரூபாய் தாங்குங்க. தாங்க
உதவாய் உதவாங்க வந்து வெக்கமில்லாம பேசுகிறீர்களே.
தாங்கவே முடியலங்க.
டேய், வந்து
ஐயோ ஆமாங்க. ஆ
ஆஜாதி புத்திகள் மாறுமா? சக்கினி வைத்து வந்தால்
சரி.
அவன் எப்பேர் வச்சவன்?
ஆமா, குறைஜாதி.
அவன் ஜாதி என்ன ஜாதி?
சைலன்ஸ். ஆமா, குறைஜாதி.
கண்ட இடத்துல மேறவன், கண்ட இடத்துல கால் எடுத்து வைப்பான்.
ஆமா ஆமாங்க, இருங்க.
அவனுக்கு இது என்ன,
ஏதோ
எது சிம்மாசனம், எது ராஜாங்கம், ஒன்னும் தெரியாது.
என்ன சேமியா பண்ணிட்டாரு அவர்.
தடிகோல் பிடிப்பவனுக்கு செங்கோலை பற்றி என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
ஏனென்றால் வந்திருக்கிறது யாரு?
நாங்க என்ன பண்ணப்போ? குறவன் ஒரே ஆளு.
எத்தனாலே ஓராளாக வந்து அனைத்து அனைவரையும் துவம்சம் செய்து நாட்டை அலோகனம் செய்திருக்கிறார் என்றால் இப்பதான் எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
ஆமா செய்து ஆமாங்க. என்ன சந்தேகம்?
குரத்தி துரோபதையானதோ
நான்
குரத்தி அவளை துரோபதை இந்த குரமை அவளை அர்ஜுனனே குரத்தி துரோபதையானதோ அர்ஜுனன் வந்து குரவானாக தோணுதே.
ஆமா,
முன்பு வந்தால் குரத்தி
குரத்தியாக வந்திருக்கும் பெண்ணை பார்த்தால்
சிறை வைத்தோமே அவள் திரௌபதியாக இருக்க வேண்டும்.
எங்க
அப்படியான அவளை சிறைமிக்க வந்திருப்பவன்
சிறை மீட்க வந்திருப்பவனை பார்த்தால்
நிச்சயம் அர்ஜுனனாகத்தான் இருக்க வேண்டும்.
இல்ல உங்களுக்கு சந்தேகம்? அந்த அம்மா கையில குழந்தைக்குதுங்க.
அதெல்லாம் எனக்கு பேச கிடையாது. உங்களுக்கு ஒரு வேலை, மிககுண்டு கொட்டக கட்டுங்கள், பட்டினி கோலா பிடித்து தள்ளிய கட்டுங்கள்.
என்ன வேலை?
நீங்க உடனடியாக சென்று எவனாலும் இருக்கட்டும் அவனை குண்டு கட்ட கட்டி என் சபையில கொண்டு வந்து விட்டா
சென்று ஆ ஆமா ஆகட்டும் ஐயா.
எங்கடா என்ன உரைத்தான்?
ஐயா ராஜாண்ட போய் சொன்னங்க, இந்த மாதிரி அந்த மாதிரி அப்படி ஆச்சுன்னு சொன்னங்க.
என்ன உரைத்தான்?
அவர் கட்ட சொன்னாங்களா? கட்ட கோமணத்தையே என்னால கட்ட முடியாதுங்க.
கட்டக்கூடிய சாமர்த்தியம்
கோமணத்தையே என்னால கட்ட முடியாது. நாங்க உங்க கூட கட்டுறது இல்ல வேணாங்க.
மாத்தியாங்க கூட இருக்குதாங்க.
நான் இருங்க, இந்த குழந்தைய அடிச்சு அந்த சாமி பாருங்க.
எங்கடா நீ யாரா குழந்தை? உன்னை கொடுத்தாதான் உன் மன்னன் பயப்படுவான். டேய், என்ன உரைத்தான்?
இல்லைங்க, அரசர் வந்து வரும்படி குண்டு கட்ட நான் கட்டலாம் கட்டல, அப்படியே போயிடலாங்க.
புறப்படு.
புறப்படுங்க.
டேய்,
என்னங்க
என்ன இது?
தெரியல, இது காலு.
அது தெரியல கம்நாட்டி காளியா சிம்மாசனத்தின் மேலே வந்தது.
மகாராஜா, உங்க தாத்தாக்கு எங்க தாத்தா யாவல் வேலை செஞ்சாங்க அரசாங்கத்துல.
சரிதான்.
உங்க அப்பா உங்க அப்பா
டேய், உங்க அப்பா எல்லாம் சொல்லக்கூடாது. தந்தை தந்தை
மகாராஜா, அவருக்கு எங்க அப்பா செய்தாரு.
செய்யிட்ட தப்பு கிடையாது, அதுவும் நல்லதுதான்.
உனக்கு நான் செய்தேன். உன் புள்ளைக்கு என் புள்ள காத்துக்கிறான்.
இருக்கட்டும்.
நாலு தலைமுறையா வாழடி வாழையா உன்னாட யாவர் வேலை செஞ்சுக்கிறோம்.
எனக்கு காவல் வேலை புரிந்து வருகின்றீர்கள்.
நீக்கி வந்த குறவை தூக்கி காலை வைக்கிறான்னா இப்ப நான் வச்சா எங்க?
என்ன குறவ கால் சிம்மாசனம் பிரச்சனை எங்கே இடம்?
ஆமா அவங்க
டேய் ஏங்கடா
பாரு, நீ ஏறா, அவன் எத்துட்டான்.
ஏடா
சாமி சாமி
டேய், ஒரு ராஜாங்கத்தில் வந்து
டேய் டேய் மன்னா
ஐயா, எது வேணா கீழே பாத்துங்க, போராடுதுங்க.
டேய் இவன் சும்மா விடாமா?
ஆ.
அவன் எப்படி பண்ண
கையா கட்டுறீங்களா? டேய் அட கையா கட்ட.